السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إنما الأعمال بالنيات. صدق الله، صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும், குறிப்பாக நகர ஜமாஅத்துல் உலமா உள்ளிட்ட ஷேகுல் ஜாமியா ஹஜ்ரத் பெருந்தகைகள், ஜாமியாவுடைய பேராசிரியர்கள், மாணவ சகோதரர்கள் அத்தனை பேர், குறிப்பாக என் மீதும் உங்கள் மீதும் நம் மனைவி மக்கள் மீது அல்லாஹ்வுடைய கயிறு பரக்கத்துகள் உண்டாகட்டுமாக என்ற துஆக்களோடு ஆரம்பம் செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, புனிதமிக்க புகாரி மஜ்லிஸ் நடைபெறக்கூடிய இந்த நாட்களிலே இன்றைய தினம் ஒரு ஹதீஸ் அல்லாஹ் வாக்கியம் செய்ததிலே இன்றைக்கு நாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் கொடுத்ததற்கு கோடி நன்றிகள், சுக்ரியாக்கள், அல்ஹம்துலில்லாஹை சொல்லிக் கொண்டு, அப்படி இன்றைக்கு நாம் வாசித்த ஒரு ஹதீஸ் ஒன்று இப்படி வந்தது. அதற்கு மாலிக் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சொல்லுகிறார்கள். இப்னு மாலிக், நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பள்ளிவாசலிருந்து வெளியே வந்தோம். வரும் பொழுது ஒரு மனிதரை பார்த்தோம். அந்த மனிதர் என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இப்படி கேட்டார், மதஸ்ஸா, மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டார். அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஜவாபுக்கு பதிலா இப்படி ஆப்போசிட்டா ஒரு கேள்வி கேட்டாங்க. பதில் சொல்றதுக்கு பதிலா, மா அஅத்தல, அதற்காக வேண்டி நீ என்ன தயாரிப்பு செஞ்சு வச்சிருக்கிறப்பா அப்படின்னு ஒரு கேள்வி. இவர் கேள்வி கேட்டார், பதிலை எதிர்பார்த்து. ஆனால் நபியோ அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, மா அஅத்தல, மறுமைக்குன்னு சொல்லி நீ என்னப்பா தயாரிப்பு செஞ்சு வச்சிருக்க? அவர் பதில் சொன்னார், மா ஆதத்து லஹா கசீர சியாமி வலா சலா வலா சதகா. பெரிய அளவுல ஒண்ணும் நான் தொழுகையோ நோன்பையோ சதக்கங்களையெல்லாம் கொடுத்து யாரும் சொல்ல நான் சேர்த்து வைக்கிறேன். வலக்கின் யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன் என்றார். பெருமானார் இப்ப பதில் சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னக மன் அஹ்பப்த, நீ யாரை பிரியப்படுகிறாயோ அவர்களோடு மறுமையை எதிர்பார்க்க முடிச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய மக்களுடைய ஆசையே இதுதான். மறுமையில நம்மளுடைய நிலை என்ன, மறுமையினுடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்க போறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரே கொஸ்டின் கேட்டு அவருக்கு முடிச்சுட்டாங்க. நீ உலகத்தில் எப்படி வாழுகிறாயோ அதை வைத்துத்தான் உன் மறுமை வாழ்க்கை. அதை விட்டுட்டு மறுமை நாள் எப்ப வருமா, இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, அன்னைக்குல இருந்து உலகத்தை சொன்னாங்க. 2012ல உலகம் அழிஞ்சிருன்னு சொல்லி 2008ல பிரபலமா பேசப்பட்டது. 2012 பிறந்த உடனே ஒரு வருஷத்துக்கு யாரும் தூங்கவே இல்லை, நல்ல நாளே யாரும் தூங்குறது இல்லை. 12ல உலகம் அழிஞ்சிட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால பெரும்பாலும் அதை எதிர்பார்த்து பல பேர் மௌனமாக மிச்சம். பயம், திடுக்கம், நடுக்கம். காரணம், உலகத்துல நான் இல்லாம போய்விடுங்கிற கவலையே மௌத்தா போனவர்கள் பல பேர். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கவலை ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கவலைக்கு பதிலா நீ என்ன உலகத்தில் செய்கிறாய், நீ என்ன செய்ய போகிறாய், நீ எப்படி வாழ போகிறாய் என்பதை வைத்துத்தான் உன் மறுமையினுடைய வாழ்க்கை. இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், எத்தனை வருஷம் கழிச்சு வரும், அதை படைத்தவரை பார்த்துக் கொள்வார். நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் உலகத்திலே அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பெருசா நோன்பு வைக்கல, பெருசா தொழுகல, பெருசா சதக்கா செய்யணும்னு சொன்ன அந்த சஹாபிக்கு சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரியப்படுகிறீர்கள் என்று சொன்னீங்கல்ல, அந்த பிரியத்தில நீங்கள் இருப்பீர்கள் என்றார்கள். இதுதான் மூமின்களுடைய வாழ்க்கை. மறுமை எதிர்பார்த்து, மறுமை நாள் என்பதை எதிர்பார்த்து, கபருடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்பி கபருக்காக வேண்டி தயாரிக்கக்கூடிய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய அமல்கள் இது எல்லாம் நாளை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்ற ஈமான் என்ற நம்பிக்கை தான் உலகத்திலே அசலான.
உலக மக்கள் எல்லாத்தையும் நம்புவாங்க. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். அது முஸ்லீமுக்கும் தெரியும், காபிருக்கும் தெரியும். இன்னைக்கு உள்ள காலத்துல முஸ்லிம் ட்ரஸ்டுகள் செலவு செய்வதை விட சில ஊர்கள்ல மற்ற எல்லா சகோதரர்களும் செலவு செய்வது ஜாஸ்தியா போச்சு. கேட்டா சொல்லுவாங்க, நாலு பேருக்கு நல்லது செஞ்சு வாழணும், அதான் அவங்களுடைய கான்செப்ட். அதைத்தான் மோமினும் சொல்லுவார், அவரும் சொல்லுவார். நான் ஏழைக்கு சாப்பாடு கொடுத்து வாழணும். உலகத்துல வாழக்கூடியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களே சொல்லுவாங்க. ஆனால் அதே அவர்கிட்ட போயிட்டு, எப்பா எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சுட்டீங்க, நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு ஈமான் போட்டு அல்லாஹ் முன்னாடி வந்து நின்று அங்கேயும் நீங்க நல்லவங்களுடைய கூட்டத்துல சேர்ந்து ரொம்ப பார்த்துட்டு போறதுக்கு சொல்றதுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. கலிமாவை சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் மக்காவுல செஞ்சாங்க. கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, கலிமாவை சொல்றது வெற்றி அடைவீர்கள். அவங்க அதை மட்டும்தான் கேட்கல. துனியாவை இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எல்லாத்தையும் எண்ணுவாங்க. ஈமான்னா என்ன, அல்லாஹ்னா யாரு, ரசூல்னா யாரு. ஏன் போன வாரம் ஈரோட்டில் நடைபெற்ற அல்லாஹ் அறிமுகப்படுத்திய அழகிய சமுதாயம் கட்டுரை வெளியிட்ட எழுத்தாளர்கள் வரைக்கும், சமகால பேச்சாளர்கள் வரைக்கும், இன்னைக்கு நானும் நீங்களும் ஆலிம்கள் பெரிய மொத்தத்தை பெரிய பேச்சாளர் பேசுறதோட அவங்க பேசுற மேடைகள் அல்லாஹ் ரசூலை பத்தி ஏராளம். இஸ்லாத்தை ரிசர்ச் செஞ்சு பேசக்கூடிய ஆய்வுகள் ஏராளம். அதே நபர்கிட்ட போயிட்டு அல்லாஹ் ஏத்துனாங்க மறுமணம் ஒண்ணு இருக்குன்னா கிடையாது. அது மட்டும் ஏத்துக்க முடியல. எனவே லைஃப் is enjoy. நாளை கழிச்சு இன்னும் ஏழு வருது. இந்த வருஷத்தை போச்சு தள்ளி விட்டு அடுத்த இதுல கால் வைக்கும் போது ஹாப்பியா கால் வைக்கணும். முஸ்லீம் கேட்டா வாழ்க்கையில ஒரு வருஷம் குறைஞ்சு போய் உட்கார்ந்து, அடுத்த வருஷமா ஏதாவது நல்லது செஞ்சு அல்லாஹ் ரசூலுடைய பொறுப்பு பெறணும் சொல்லுவார். காப்பி அதெல்லாம் கிடையாதுங்க. லைஃப் is the enjoyment. உலக வாழ்க்கையில மகிழ்ச்சியா சந்தோஷமா நினைச்சபடி வாழ்றதுதான் என்ஜாய்மெண்ட். மறுமைன்னா இல்லைன்னு. கண்ணியத்திற்குரியவர்களே, அசலானது காபிர்களுக்கும் மோமின்களுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று இருக்குன்னா, தொப்பி, தாடி, தொழுகை, இபாதத் இவை விட உயர்ந்தது மறுமை என்பதை நம்புவோம். குர்ஆன் அதுதான் சொல்றான். குர்ஆனை திறந்தவங்க முதல் சூரத்துல் பக்கரா, அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல் லில் முத்தகீன், தக்வா கொண்டு கபரு மறுமை அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டு மறுமையை ஏத்துக்கிட்ட முத்தகீன்களுக்கு இது நேர்வழி காட்டும். தப்சீர் சொல்றதுக்கு நேரம் இல்லை.
அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். கொடுத்ததுல செலவு செஞ்சு அவங்களும் வாழ்ந்து பிறரையும் வாழ வச்சு தொழுது இபாதத் செஞ்சு வாழ்வாங்க. வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்ல். இப்ப இருக்கிற வேதத்தையும் முன்னால் உள்ள வேதத்தையும் நம்பி வாழ்வார். அல்லாஹ் அந்த கடைசியா முடிப்பார், வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். மறுமை நாளை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இதுதான் ஈமானுடைய உயர்ந்த அந்தஸ்து. இங்க எல்லாருமே கொண்டு விடுவார். உலகத்துல பல மக்கள் இங்க அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றாங்க, உங்களுக்கு கொடுத்தத பிறருக்கும் செலவு செஞ்சு வாழுங்க. இதையெல்லாம் பல டைலாக் பேசி பல மேடை என்ன அர்ப்பணிப்பு செய்து கோடிக்கணக்கில் தர்மம் செய்வார், எல்லாமே செய்வார். ஆனால் இந்த வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன் என்ற மறுமையை மட்டும் யாரும் நம்பவே மாட்டார். அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொன்னா, இதெல்லாம் பரிபூர்ணமா இருக்கிற இந்த மக்கள் தான் உலகால முகம் இவர்கள் தான் தங்களுடைய ரப்பு அல்லாஹ்வின் மீது அவருடைய நேர்வழியின் மீது இருக்கிறவங்க. இவங்க தான் வெற்றியாளர்கள். அடுத்து ஜவாப், இவங்க எல்லாம் உலகத்துல இதை ஏத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு கேட்கிறல்ல, எல்லாமே செய்யறாங்க, மறுமையை ஏத்துக்கிறது. அல்லாஹ் அவருக்கும் சொன்னான், இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். அவங்களுக்கு நீங்க என்னதான் கபரு மறுமை அது நடக்கும் இது நடக்கும் பூமி வெடிப்பு அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம், நன்மை தீமை தராசுல போடப்படும் கபருடைய வாழ்க்கை இருக்கு, நீங்க என்னதான் எச்சரிக்கை செஞ்சாலும் அவங்க யாரும் ஈமான் கொள்ளவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களிடம் மறுமையே இல்லைங்கிறாங்க. மறுமையே இல்லைன்னா ஆளுக்கு மறுமையில நடக்கிறதெல்லாம் நல்லா ஏற்பாடு கிடையாது. அல்லாஹ் சொன்னான், அவங்க உள்ளத்திலையும் பார்வையிலையும் எல்லாத்துலையும் அல்லாஹ் திரை போட்டு முத்திரை குத்தி ஆத்மாவை காட்டி வெளியே விட்டான். அவங்களுக்கு நல்ல வேதனை மறுமையில இருக்குன்னு முடிச்சிட்டான். இதை எப்படியே நீங்க ஜாயின் பண்ணி எடுத்து பாத்தீங்கன்னா, உலகத்துல மிகப்பெரிய சயின்டிஸ்டா இருப்பார். சொல்லுவார், சாதாரணமான ஒரு சின்ன மிஷினை கண்டுபிடிச்சதுல இருந்து ராக்கெட்டை கண்டுபிடிச்ச லெவல்ல அறிவு இருக்கும். ஆனா ராக்கெட்டை உருவொழுதும் ஒரு கண்ணுக்கு முன்னால் நின்று நெருப்பை வழங்கிட்டு மேல வருவார், தெய்வமே என்று வருவார்.
அறிவை அடமானம் வைத்து, தன் சிந்தனையை அடமானம் வைத்து, தாம் மனம் மூளை என்ன சொல்லுதோ அது போன போக்குல போய் மறுமையை விட்ட விஞ்ஞானிகளும் நஷ்டவாதிகள் தான். ஆக சிறந்த ஒரு அமெரிக்க விஞ்ஞானி கடைசியாக கட்டுரையில் இப்படி முடிச்சார், நான் நினைச்ச உலகத்துல நான் அறிவாளி கிடையாது, கிடையாது. உண்மையிலே அறிவாளி யார் தெரியுமா? 60-70 வருஷத்துல சாதிச்சுட்டு போகணும் நினைச்சு ஒவ்வொரு நாளும் உழைக்கக்கூடிய உழைப்பாளியே உனக்கு நான் சொல்லுகிறேன் என் அனுபவம், நீ இந்த 60 வருஷத்தை கடந்து நாளை நிரந்தரமாக அந்த உலகத்திற்காக வேண்டி நீ செய்யக்கூடிய அமல்கள் தான், ஈமான் தான், மறுமையை நம்புவதுதான் உண்மையான சரித்திர கண்டுபிடிப்பு என்று சொல்லி அவர் முஸ்லிம் ஆயிட்டார். சுபஹானல்லாஹ். எத்தனை எத்தனை பேர். எனவே உலகத்துல மனிதனுடைய கடைசி ஒதுங்கும் இடமே கபர் மறுமை தான். அந்த கபர் மறுமையை ஏற்காதவர்கள் உலகத்துல கோடிக்கணக்கான பேர். அதுல ஏற்றவங்க தான் அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த அப்துல் ரஹ்மானும் அப்துல்லாக்களும் அப்துல்லாக்களும் அல்லாஹ்வுக்கே கோடி நன்றி செலுத்துறோம். குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கெங்கெல்லாம் கியாமத்து பேசுறானோ அல்லாஹ் சொல்லிட்டு அங்க சொல்லுவான், இந்த கியாமத் என்ற இந்த மறைவான விஷயத்தை நீங்கள் நம்பி அதன் மீது நீங்கள் அமல் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு மறுமையிலே நற்கூலி உண்டு என்று அல்லாஹ் சொல்வான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா ஹாலிதீன ஃபீஹா லா யப்கூன அன்ஹா ஹிவலா. நிரந்தரமான அந்த சொர்க்கத்திலே நீங்கள் தங்கி இருப்பீர்கள் சொன்னாங்க. இந்த தப்சீருக்கு விளக்கமாக ஏன் அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி நாளைக்கு இந்த மறுமையில நான் இதெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லும் போது தஜ்ரீமின் தக்திகள் அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி எங்கெங்கெல்லாம் பேசுறாங்க, இந்த தஜ்ரீ ஓடியாந்துரும். தஜ்ரீ மாதிரியே ஆறுகள் ஓடும், நதிகள் ஓடும் என்று அல்லாஹ் பேசுகிறானே. ஏனென்றால் நீங்கள் கற்பனைக்கும் எட்டாத ஒரு உலகத்தை அல்லாஹ் அங்கு படைத்து வைத்திருக்கிறான். அந்த மறுமையில நீங்க நினைச்சுக்கிட்டீங்க தண்ணி பூமியில ஓடும்னு சொல்லி, அல்லாஹ்வுடைய குதிரை அவன் தண்ணியை ஓட வைக்கிறதுக்கு பூமியில தேவையில்லை, ஆனா ஆச்சரியமா ஓடும். மறுமையை ஏற்ற ஒரு உலகத்துல குடிக்க மாட்டாரு மது, ஆனால் அல்லாஹ் அந்த ஆறாக ஓட வைப்பான். எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், அவர்களுக்கு மதுகளை ஆறாக நாம் ஓட வைத்திருக்கிறோம். வசகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா என்று வரக்கூடிய ஏராளமான வசனங்களிலே மறுமையை நம்பியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி ஏராளம். இதை அடைந்தவர்கள் தான் சஹாபா.
உலகத்துல வந்து எல்லா நபிமார்கள் சொன்ன செய்தியும் அதுதான். உலக வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லா பள்ளிவாசலும் போதிக்கிறது, எல்லா தேவாலயங்களும் போதிக்கிறது, எல்லா கோவில்களும் போதிக்கிறது. நீங்க எப்படி வாழணும், எப்படி இருக்கக்கூடாது. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் போதிக்குது. கபர் எப்படி இருக்கும், மறுமை எப்படி இருக்கும், அந்த மறுமைக்கு நீங்க எப்படி தயாராகணும். இதை அல்லாஹ்வுடைய வந்த நபிமார்கள் எல்லோரும் சொன்னார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், அவங்க சொன்ன செய்தி அதுதான், மறுமையை பற்றி. ஈமானும் அதுதான். ஆமன்து பில்லாஹ் வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, அவன் வேதம் மலக்கு ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொண்டு, வல் யௌமில் ஆகிர், மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது. இதை சொல்லும் போது நபிக்கும் ஆப்போசிட்டா பேசுறாங்க. முகம்மது நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. இந்த மறுமை மறுமை அவங்க சொல்றீங்க, இதை மட்டும் எங்களால என்ன செய்ய முடியாது, ஏத்துக்கவே முடியாது. அது எப்படிங்க? அப்பதான் அந்த நேரத்தில் இருந்து நபி அவர்கள் சொல்லுகின்ற வேலையில இருந்த ஒரு எதிரி முன்னாடி வந்து, ஐயா முன்னாடி இக்ராமா, நாம இது போன்ற மண்ணோடு மண்ணா மக்கி போனதற்கு பின்னாலும் எழுப்பப்படுவாங்க. யாசின் சொல்றாங்க இல்லையா? அவலம் யரல் இன்சானு அன்னா கலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபஇதா ஹுவ ஹஸீமுன் முபீன் வ ضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة. நபியே நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, அது எந்த அளவுக்கு நான் கீழே இருந்து மண்ணை எடுத்து மையல் அப்படின்ட்டு இந்த மண்ணோட மண்ணா சாம்பலா போன இந்த எலும்ப யாரெல்லாம் உயிர்ப்பிப்பான்னு கேட்டார். அல்லாஹ் அடுத்ததே சொன்னார், குல் யுஹ்யீஹல்லா, நபியே நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்க, குல் யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, ஒண்ணுமே இல்லாத போது உங்களை முதலாவதாக எப்படி ஒருவர் உருவாக்கினானோ, நீர் துளியாக, சதை கட்டியாக, எலும்பாக உயிர் கொடுத்து பச்சை புள்ளையா வெளியே வந்து வளர்ந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கல நீ, இதே மாதிரி ஒரு நாள் மௌத்தா போய் மண்ணோட மண்ணா மக்கி போனதற்கு பின்னாலும் உன்னை அவன் எப்படி முதல்ல எழுப்புனாங்க தாய் வைத்தது, அதுபோல எழுப்புவேன் என்று சொல்வதற்கு அல்லாஹ் சொன்னான். எனவே உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசமே மறுமை என்ற வாழ்க்கை மட்டும்தான். வேற ஏதாவது இருக்கா? நாம சாப்பிடுறதா அவங்களும் சாப்பிடுறாங்க, நாம உடுக்கிற மாதிரிதான் அவங்களும் ட்ரெஸ் பண்றாங்க, நாம தங்குற மாதிரிதான் அவங்களும் வீட்டுல தங்குறாங்க. எல்லா மக்களும் என்ன வித்தியாசம்? மூமின்கள் மறுமை நம்பியவர்கள், மூமின்கள் மறுமை எதிர்பார்த்து உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள், மன்னரையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி வாழும்போது தயாரிப்பு செய்பவர்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். அப்படி மட்டும் நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா உன்னை நான் எப்படி தெரியுமா வாழ வைப்பேன்? ரெண்டாவது ஜுசுல அல்லாஹ் சொல்லுவான், ஃபத்குரூனி அத்குர்கும், என்னை நீ நினைச்சு வாழுவா, உன்னை நான் நினைவு கூறுகிறேன்.
நீ என்ன நினைச்சு வாழு. நீ சாப்பிடும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்ன நினைச்சுக்கோ, பிஸ்மில்லாஹ்னு சொல்லி என்ன நினை. சாப்பிட்டு முடிச்சவங்க அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அத்அமனா என்று என்ன நினைச்சுக்கோ. எந்த அளவுக்குன்னா சாப்பிட்டு கனிவாய் கக்கூசுக்கு போகும்போது என்ன நினை, வெளியே வரும்போதும் என்ன நினை, உட்கார்ந்து சொல்லி உன்னை நான் நினைக்கிறேன், நான் நினைப்பேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இதை இன்னும் விளக்கமா புரியறதா இருந்தால் அல்லாஹ் நினைவு கூறுவேன்னு சொன்னான்ல, அது உண்மையா இருக்கணும்ல. வாழும் பொழுதுதான் மௌத்தானதுக்கு பின்னாலா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வை நினைத்து வாழக்கூடிய நல்லோர்கள் வாழும் பொழுது உலகத்திலே அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வாழ வைப்பான், மரணித்ததற்கு பின்னாலும் அல்லாஹ் நினைவுபடுத்துவான். அதைத்தான் இன்றைக்கு நாம் ஓதிக்கொண்டிருக்கின்ற புகாரி ஷரீஃபினுடைய இந்த மஜ்லிஸ் நினைவுபடுத்துது. 1400 வருஷம் ஆச்சு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு மறைந்து, நபியினுடைய அஸ்ஹாபு தோழர்கள் என்று சொல்லப்படுகின்ற சஹாபாக்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து 1400 வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் அந்த சஹாபாக்களை யாரும் மறக்காம இப்போ உட்கார்ந்து மேல ஓடிட்டு இருக்கல, ஹத்தசனா ஹத்தசனா உமர், ஹத்தசனா அபூபக்கர், ஹத்தசனா உஸ்மான், ஹத்தசனா அலி, ஹத்தசனா இப்னு மாலிக், இப்னு அப்பாஸ். சுப்ஹானல்லாஹ். இவங்க பேரையெல்லாம் அல்லாஹ் இப்ப பேச வச்சா பார்த்தீங்களா? இதுதான் அல்லாஹ் அவர்களை நினைவு கூட வைக்கிறார். 1-2 வருஷம் இல்ல, எத்தனை வருஷம்? 1400 வருடம். 1400 வருடமாக இந்த உம்மத்திலே வாழ்ந்த நபிமார்களையும் ரசூல்மார்களையும் சஹாபாக்களையும் பேசக்கூடியதுதான் ஹதீஸ்கள். நாம் ஓதக்கூடிய எல்லா ஹதீஸையும் எடுத்து பாருங்க. ஹத்தசனா ஹத்தசனா பத்தி எனக்கு சொன்னாரு, எனக்கு அறிவிப்பு செஞ்சார் யாரு? நபி சொன்னாரா? இந்த சஹாபி சொன்னார். நபிமார்கள் நினைவு கூறப்படுவது போல அந்த நபியினுடைய தோழர்கள் சஹாபாக்களும் நினைவு கூறுகிறார்கள். இதுதான் மறுமை நம்பியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெற்றி. அவங்க எங்கேயோ அடங்கி இருக்கிறாங்க, மக்காவில, மதீனாவில, அங்க ஈராக்ல, பலஸ்தீன்ல, பக்தாதுல, ஜோர்டான்ல, சிரியாவுல, லெபனான்ல, பல கடல் கிலோமீட்டர்கள் கடந்து லால்பேட்டையில உட்கார்ந்து ஹத்தசனா அபூபக்கர், உமர், உஸ்மான் ஓடிட்டோமே. மறுமையை நம்பியவர்களுடைய பெயரை அல்லாஹ் உயர்த்துகிறார். சுப்ஹானல்லாஹ். மறுமையை நம்பியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி அது. ஏன்னா வாழும்போது அவங்க எதை செஞ்சாலும் அல்லாஹ்வை மறக்கவில்லை, மறுமையை மறக்க மாட்டாங்க. ஒரு வியாபாரம் இல்ல, இந்த கபர் நல்லா கேள்வி கேட்பான் நாளைக்கு மறுமையில வியாபாரத்துல அநியாயம் செய்யக்கூடாது. ஏன்னா குர்ஆன் ஆயத்தில் வந்து வசிக்கக்கூடிய விசுவாசி முஸ்தகிம், மறுமையை நான் நம்புகிறேன். அதை பார்த்து பல மக்கள் இஸ்லாத்திற்குள்ள வந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்க எந்த நிலையிலும் அல்லாஹ்வையும் மறக்கல, ரசூலையும் மறக்கல, மறுமையும் மறக்கல, கபரையும் மறக்கல. அல்லாஹ் போன கடைசி அவங்களை பத்தி சொன்னான், ரிஜாலுல்லா துல்ஹிஹிம் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அந்த மனிதர்கள் அவங்க வியாபாரம் செஞ்சாலும் குடும்பத்தில் இருந்தாலும் எந்த நிலையிலும் அவங்க அல்லாஹ்வை மறப்பதில்லை என்று அல்லாஹ் சொல்றார். சொல்லிட்டாங்களா? கடைசி அதைத்தான் சொன்னாங்க, ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இந்த மறுமையை நம்பியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தம். இதை விட என்ன வேண்டும்? இதை விட என்ன வேண்டும்? அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காகவே மறுமையை எதிர்பார்த்து வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மரண வேலை டைலாக் எல்லாம் இன்னைக்கு உலகத்துல பிரபல்யமாக பேசுவாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தை, எனக்கு பிடித்தமான ஒரு பெண்ணுடன் திருமணம் செய்து இரவு கழிப்பதை விட அந்த இரவில் திருமணமான அந்த முதல் நாளே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் சென்று ஷஹீதாவதை நான் விரும்புகிறேன். எதிரிகளே, எதிரிகளே, இந்த உலகத்திலே மதுவையும் மாலையும் விரும்பக்கூடிய உங்களைப் போல மறுமையையும் மரணத்தையும் நேசிக்கக்கூடிய கூட்டம் நாங்கள் தாங்க. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா மௌத்துடைய நேரம் முன்னால குத்தப்பட்டிருக்கிறது. அறிவிக்கிற சஹாபி சொல்லுகிறார், அவங்க புறம் முழுவதுல எதுவுமே குத்தல, அம்புகள் காயங்கள் இல்லை. ஏன் தெரியுமா? எல்லா போர்க்களத்திலையும் நெஞ்ச நிமிர்த்திட்டு போய் நின்றார்கள். முன்னால குத்துப்பட்டு தான் ஷஹீதானர்களே தவிர எந்த சஹாபாக்களும் பின்னால் குத்துப்பட்டல்ல. காரணம், மறுமையை முன்னோக்கி சென்றார்கள், உயர்ந்த அந்தஸ்தை தந்தான் அல்லாஹ். அதனால தான் அல்லாஹ் சொன்னான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது. எனவே இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த ஹதீஸில் அந்த சஹாபி கேட்டார்கள், மத்தஸா, மறுமை எப்ப வரும்? அதுக்கு நீ என்ன வச்சிருக்கிற? பெருசா தொழுவுல, நோன்பு வைக்கல, சதக்கா கொடுக்கல, இருந்தாலும் அல்லாஹ் ரசூல பிரியப்படுற, மறுமையை நம்புற, மறுமைக்காக அமல் செய்ய, அப்படி உன் நினைப்பு போல இன்னக்க மன் அஹ்பப்த என்று சொன்னாங்கல்ல, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக, மறுமையை ஏற்று வாழக்கூடிய நசீபை தருவானாக. உயர்ந்த சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அது போன்று கபருக்கும் மறுமைக்கும் உண்டான வாழ்க்கையை வாழ்ந்து நாளை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவாராக என்ற துஆக்களோடு முடிக்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.